போயும் போயும் இவளுக்கா நம்ம தமிழ்நாட்டோட வீரமங்கை தமிழச்சி அப்படின்னு பட்டத்தெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னு தமிழக மக்கள் வந்துட்டு செவுத்துல போய் மண்டையை முட்டிக்கிட்டு சாகுற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க தற்போது பிக் பாஸ்ல நம்மளுடைய ஜூலி. ஜூலி வந்துட்டு தமிழகத்தில் வந்துட்டு ஏகப்பட்ட பேரால பாராட்டப்படுறாங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் வந்துட்டு பங்கேற்ற ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஜூலியை மட்டுமே மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள வந்துட்டு தமிழகத்தின் வீரமங்கை அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்துட்டு இதை எதிர்த்து பல பேர் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்தில் கொலை வெறியோட வந்துட்டு பகிர்ந்துட்டு வந்திருந்தாங்க. தற்போது ஜூலி வந்து பிக் பாஸ்ல வந்துட்டு போட்டிருக்க ஆடைகள், நடந்து கொண்டிருக்கும் நடவடிக்கைகள், செய்து கொண்டிருக்கும் செயல்கள், இதை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலியை காரி துப்பாத ஆட்களே கிடையாதுங்க. ஆனால் தற்போது கதையே வேற. ஜூலி செஞ்சுட்டு இருக்க விஷயத்தை பார்த்து அவங்க அம்மாவே வந்துட்டு, அதாவது அவங்க பெற்றோர்களே வந்துட்டு ரொம்பவே கவலைப்பட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஜூலி வந்துட்டு ரொம்ப சர்வசாதாரணமாக மற்ற ஆண்களை கட்டிப்பிடிப்பதும், அது மட்டும் இல்லாமல் இத்தனை பேர் பார்த்துருக்க ஒரு மீடியாவில் ஒருத்தரை வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு, அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராகவும் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஜூலி வந்துட்டு ரொம்ப ஓவராக ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிறதுக்காக வந்துட்டு காயத்ரியோட காலில் கூட விழுவதற்கு ரெடியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி பல பேர் வந்துட்டு அவங்களுக்கு எதிராக சமூக வலைதளத்தில் பேசி வந்துட்டு இருக்கிறத பார்த்து பாவங்க பெற்றவங்க என்ன செய்வாங்க, கொஞ்சம் கஷ்டப்பட தானே செய்வாங்க. இதுக்கு முன்னாடி ஜூலியை சப்போர்ட் பண்ணியிருந்தவங்க கூட வந்துட்டு தற்போது ஜூலியை எதிரியாவே பார்த்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து ஜூலியோட பெற்றோர்கள் கொஞ்சம் மனம் வருத்தி போயிருக்கிறதாக வந்துட்டு செய்திகள்லாம் தற்போது வெளி வந்துட்டு இருக்கு. ஜூலியோட அம்மா அப்பா வந்துட்டு யார் பேட்டி எடுக்க போனாலும் அவங்க பேட்டி கொடுக்கறது இல்லையாம், ஏன்னா அது அவங்களுடைய மகளின் எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஜூலியோட அம்மாவும் அப்பாவும் பேட்டி கொடுக்காத காரணம் என்னன்னா, ஜூலி எல்லாமே திட்டி வந்துட்டு இருக்கிறதுனால இது சம்பந்தமா வந்துட்டு பேட்டியாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்க போறாங்க அப்படின்ற பயத்தினால தான் அவங்க பேட்டியே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு தற்போது சமூக வலைதளத்தில் பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. என்ன இருந்தாலும் ஜூலி வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியில கொஞ்சம் ரொம்பவே ஓவரா தான் ஆக்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னாலும் அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த வாட்டி ஜூலி வந்துட்டு எலிமினேஷனுக்குள்ள வந்தா கண்டிப்பா மக்கள் யாருமே ஜூலிக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு தான் தற்போது சமூக வலைதளத்தில் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலனா எதுக்காக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட் பண்ணீங்கன்னா இதுக்கப்புறமா அதை பண்ணாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.